ஹாய், நம்ம எல்லோரும் நம்மளோட வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு கட்டத்தில் வந்து அதிகமாக யோசிச்சுருப்போம். நான் வந்து இதை சரியாக பண்ணனா, இல்லை சரியாக பேசுனேனா, நாளைக்கு என்ன ஆகும், அவங்க என்ன நினைக்க போகிறாங்க, இப்படியே வந்து எண்ட்லெஸ் தாட்ஸ் வந்து நம்ம மைண்டில் ஓடிட்டே இருக்கும். இதுக்கு பேர் தான் ஓவர் திங்கிங். நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு எந்த ஒரு என்ன சொல்கிறது நல்ல முடிவும் வரலை அப்படின்னா அது வந்து ஒரு வேஸ்ட்லெஸ்டான திங்கிங் தான். சரி, அதை எப்படி வந்து நிறுத்தி நம்மளோட மனசை வந்து அமைதியாக ஆக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓவர் திங்கிங் ஃபஸ்ட்டு எதுக்கு நடக்குது எதுக்கு நடக்குது அப்படின்னா, நம்மளோட மூளை வந்து ஃப்யூச்சரை பற்றின பயத்தினாலேயோ, பாஸ்டில் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதை பற்றி யோசிக்கிறதுனாலையோ, இல்லை அடுத்தவங்க என்ன நினைக்க போகிறாங்க அப்படிங்கிறதுக்காகவே அதிகமாக யோசிக்கிறது. அதனால தான் நம்மளோட ப்ரெசண்ட்டே வந்து என்ஜாய் பண்ண முடியல. ஆனால் அதுக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குது. ஓவர் திங்கை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஒரு நாலு சூப்பரான சொல்யூஷன் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
உண்மை எது, ட்ரீம் எதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்ப்ளிட்டப் பண்ண தெரிஞ்சிருக்கணும். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம மூளையில் வர எல்லா யோசனையுமே வந்து உண்மை கிடையாது. உங்களுக்குள்ளே ஒரு குரல் வரும் பாருங்கள், நீங்கள் இதை சொன்னதுனால தான் அவங்க வந்து கவலைப்பட்டிருப்பாங்க அப்படின்ட்டு. ஆனால் உண்மையிலே அது வந்து ஒரு தப்பான யோசனை. அவங்க அதை பற்றி திங்க் பண்ணியிருக்க கூட மாட்டாங்க. ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் அடுத்த அடுத்த டைம் வந்துட்டு ஓவர் திங்கிங் பண்ணுறப்போ உங்களையும் நீங்கள் கேட்டுக்கோங்க, இது உண்மையா இல்லை நம்ம மனசு கட்டுற கதையா அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு டைம் லிமிட் வைங்க. ஒரே விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப யோசிக்காமல் அதுக்குன்னு ஒரு டைம் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், சின்ன விஷயத்துக்கு வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸு, பெரிய விஷயமா இருந்துச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு. அதுக்கு நேரம் யோசிக்கிறதுனால நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான டெசிஷன் கிடைக்குங்கிறது சாத்தியம் இல்லை. ஒஸ்ட் கேஸ் சினேரியோ என்னன்ற மாதிரி யோசித்து பாருங்களேன். நம்ம அதிகமாக யோசிக்கிறதுக்கு காரணம் என்ன? நமக்கு ஏதாவது வந்து தப்பாக நடந்துடும் அப்படிங்கிற ஒரு பயம். இல்லை அடுத்த முறை ஓவர் திங்கிங் பண்ணுறப்போ உங்களையும் நீங்கள் கேளுங்க, அப்படி என்ன தான் ஒஸ்ட்டு கேஸாக நடந்துட போகுது, அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கா? நிச்சயமாக இருக்கும். நீங்கள் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட பயமும் குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ இருக்க மொமெண்ட்டை வந்து என்ஜாய் பண்ண கற்றுக்கோங்க. உங்கள் ஃபேமிலியோட ஒரு குவாலிட்டியான டைமை வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண ஆசைப்படுறீங்க அப்படின்னா மொபைலை மறந்துட்டு அந்த மொமெண்ட்டை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வாழ்க்கைங்கிறது இப்போ நடக்கிறது தான். பாஸ்டில் என்ன நடந்ததோ, ஃப்யூச்சரில் என்ன நடந்ததோ அதை பற்றினதெல்லாம் கிடையாது. இப்போ என்ன நடக்க போகுது அந்த மாதிரி யோசிங்க. ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஓவர் திங்கிங்குங்கிற ஒரு விஷயமே இனி இருக்கக்கூடாது. அது ஒரு ஹேபிட் தான். ஆனால் அந்த ஹேபிட்டை கண்டிப்பாக மாற்ற முடியும். உங்களோட வாழ்க்கை உங்கள் கையில் தான். அதை ஹாப்பியாக மாற்றிக்கோங்க. Thank you.